அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசின் புதிய திட்டம் ரூபாய் பன்னிரெண்டாயிரம் உங்கள் வங்கி கணக்கில். மத்திய அரசு வெளியிடப்போகும் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசு வழங்கக்கூடிய பல்வேறு புதிய சலுகைகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள் போகலாம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சமீபத்தில் மேற்கொண்ட தமிழக பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் பெற்றதாக கருதப்படுகிறது. திருச்சியில் நடைபெற்ற இந்த பயணத்தின் போது மாநில அரசியல் நிலவரம், கூட்டணி அமைப்பு, தொகுதி பங்கீடு, தேர்தல் பிரச்சார யுக்திகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து விரிவான ஆலோசனைகள் நடைபெற்றதாக தகவல் தெரிவித்தனர். டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலம் திருச்சி வந்தடைந்த அமித்ஷாவிற்கு விமான நிலையத்தில் கட்சி நிர்வாகிகள் வரவேற்பு அளித்துள்ளனர். பின்னர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகிலுள்ள தனியார் விடுதியில் நடைபெற்ற பாஜக மைய குழு கூட்டத்தில் அவர்கள் பங்கேற்றனர். முக்கிய தலைவர்களும் இதில் பங்கேற்றதாக கூறப்படுகின்றனர். குறிப்பாக தமிழகத்தில் ரூபாய் ஐந்தாயிரம் தமிழக முதலமைச்சர் அவர்கள் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் மூன்று மாதங்களுக்கு சேர்த்தும், கோடைக்கால சிறப்பு நிதியாக ரூபாய் இரண்டாயிரமும் அவரவர் வங்கி கணக்கில் மொத்த தொகுப்பாக ரூபாய் ஐந்தாயிரம் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி அவர்கள் வர வைக்கப்பட்டனர். இதன் பின்னணியில் மத்திய அரசின் தமிழக மக்களை ஈர்க்கும் வகையில் சில நலத்திட்டங்களை ஒருங்கிணைந்து வழங்குவது குறித்து ஆலோசனை நடைபெற்றதாக தகவல் கசிந்துள்ளனர். கேஸ் சிலிண்டர் மானியம், உர மானியம் உள்ளிட்ட நிறுத்தப்பட்ட அல்லது நிலுவையில் உள்ள தொகைகள் மற்றும் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி போன்ற திட்டங்களின் கீழ் வழங்கப்படும் நிதிகளை ஒரு முறை தொகுப்பாக பயனாளியின் வங்கி கணக்கில் செலுத்துவது குறித்து பரிசீலனை நடத்தப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். சில தகவலின்படி இந்த திட்டங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டால் சுமார் பனிரெண்டாயிரம் வரை தொகை பயனாளிகள் வங்கி கணக்கில் செலுத்தப்படலாம் என பேசப்படுகின்றனர். எனினும் இது குறித்து மத்திய அரசின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுவரை வெளியாகவில்லை என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழக அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு ரூபாய் ஐந்தாயிரம் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி கொடுக்கப்பட்டனர். இதற்கு பிறகு தேர்தலுக்கு முன்பாக மத்திய அரசு ரூபாய் பனிரெண்டாயிரம் வரை அவரவர் வங்கி கணக்கில் வழங்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக பல்வேறு நலத்திட்டங்கள் ஒருங்கிணைந்து ரூபாய் பன்னிரெண்டாயிரம் வரை அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கேஸ் சிலிண்டர் மானியம், உர மானியம் உள்ளிட்ட நிறுத்தப்பட்ட அல்லது நிலுவையில் உள்ள தொகைகள் மற்றும் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி போன்ற பல்வேறு திட்டங்கள் ஒருங்கிணைந்து ஒரே தவணையாக அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் பனிரெண்டாயிரம் வரை வர வைக்கப்பட உள்ளதாக தற்போது மத்திய அரசு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டன. தமிழகத்தில் தேர்தல் அரசியல் சூடுபிடித்துள்ள நிலையில் தேசிய மட்ட தலைவர்கள் நேரடி ஆலோசனைகள் மற்றும் நலத்திட்ட அறிவிப்புகள் தேர்தல் சூழ்நிலை பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கும் என அரசியல் வட்டாரங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.